சிரிக்குது, அழுதாலும் சிரிக்குது.
இங்கே பார்த்து பேசு.
ஏ கெண்டு வாயனை வச்சலாம். நீ என்ன, நீ அதை கூட பண்ற? இப்போ என்ன எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுமா?
ஏழினை. ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு 8:30 மணிக்குன்னு வீட்டில் 7:30 மணிக்கு கிளம்பி 8:30 மணிக்கு போகிறோம்.
என்னைய சொல்லக்கூடாது, அவனை தான் சொல்லணும்.
அவன் எதுக்கு சொல்லணும்?
கிஷோர் தான் இப்போ தேவையில்லாம டென்ஷன் பண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு.
ஐயோ, அவன் லேட்டா கிளம்புனான்.
Hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுங்க. மாமா பையனுக்கு இன்றைக்கி நிச்சயதார்த்தம். அதுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ Function எல்லாம் ஸ்டார்ட் ஆனனால பெரியவங்க மாமாக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஸ்டேஜில் வந்து உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்கக்குள்ளே தான் வந்துட்டு அந்த சடங்குகள்லாம் வந்து சம்மதமாக அந்த மாதிரி நிறைய வந்து டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கோம். அந்த Function வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் இங்கே மற்ற லேடிஸ் எல்லாம் வந்துட்டு கீழே உக்காந்துட்டு எங்கள் ரிலேஷன்ஸ்குள்ளே இருக்கிற பாண்டிங்கை வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது தான் நம்ம ரிலேஷன் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும் அது வந்து இன்னும் நல்லா டெவலப் ஆகுங்க. எல்லாருக்கூடையும் பேசி மீட் பண்ணி அது ஒரு ஜாலியாக வந்து இருக்குங்க. அதுக்கு முன்னாடி என்ன சாரீ போடுறது அந்த ஒரு டிஸ்கஷன்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு த்ரில்லிங்காக நல்லாயிருக்கும். இப்போ பொண்ணுக்கு சேலையை கொடுத்துட்டு மாற்றிட்டு வர சொல்லிட்டு அந்த ஒரு Function வந்து அந்த மூமெண்ட் வந்து மூவ் ஆகிட்டு இருந்ததுங்க.
அங்கே போங்கப்பா.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம், அங்கிட்டு போய் நாட்ராயன்ட்ட உட்காருங்க.
இல்லை இல்லை இருங்க.
எங்கள் வீட்டில் சொன்ன உடனே மேலே போயிட்டு உட்காந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து மேலே உள்ள ஸ்டேஜில் வந்துட்டு ஜென்ட்ஸ் மட்டும் தான் உட்காந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ பேச்சு வார்த்தைகள் வந்து போயிட்டு இருந்ததுங்க. என்ன பண்ணுறது எது பண்ணுறது அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அப்புறம் வந்து பழம் மாத்திரை அந்த மூமெண்ட் வந்து போயிட்டு இருந்ததுங்க. இப்போ வந்துட்டு அந்த பாக்கு வெத்தலை இதெல்லாம் மாற்றிட்டு Function வந்து என்னைக்கு எப்போது எப்படி நடக்க போகுது, யார் பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ எனக்கு இது பற்றின டீட்டெயில்கள் வந்து அவ்வளோ வந்து தெரியாது. ஆனால் வந்துட்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது. கிளினை குட்டி நம்ம கூப்பிட்டோன்னா உள்ளே வந்து போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். போய் பார்த்தா மாப்பிள்ளை பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஃபன் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ஷூட் வந்து அவங்கக்குள்ளே வந்துட்டு நடந்துட்டு இருந்தது. மாப்பிள்ளையும் விதவிதமாக ஸ்டில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. உள்ள பசங்க எல்லாம் வந்துட்டு விளையாண்டுட்டு ஒன்றா சேர்ந்துட்டு ஜாலியாக இருந்தாங்க. நம்ம பெரியவங்க மட்டும் இல்லாமல் குழந்தைங்களும் சேர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல Function இல்லை இருக்கும்போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குங்க. நம்மளுடைய உறவுகளும் வந்து நீடிக்கும். இப்போ அதுக்கப்புறமா வந்து ப்ராசஸ் வந்து சேலை மாற்றிட்டு பொண்ணு வந்து உக்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாமா வந்து பொட்டு வைக்கிறது, அத்தை பொட்டு வைக்கிறது, முக்கியஸ்தர்கள் வந்து பொட்டு வச்சு அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருந்ததுங்க.
சந்தோஷ் அப்படியே நீ பொண்ணும் மாப்பிள்ளையும் வணக்கம் சொல்லி முடிச்சிட்டாங்கங்க. அவ்வளோதாங்க, Function இதோட நிறைவடைஞ்சதுங்க. அப்படியே நம்ம வேலைக்கு நம்ம போயிடலாம். ஆமாங்க, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ சாப்பிட வந்துச்சு. இப்போ வந்து உட்காந்து நல்லா நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் பார்க்கலாம். சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்ததுங்க. அப்படியே கீழே இறங்கினோன்னே காலையிலேருந்து ஃபோட்டோ எடுக்கலை. ஸோ நானும் ஹஸ்பண்டும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப டயர்டாக இருக்கும், ஃபேஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ டெம்பர் உடஞ்சிருந்துச்சு, அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் ஃபோட்டோ ஷூட் வந்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நடந்துட்டு இருந்ததுங்க. இதோட இந்த Function நிறைவடைந்தது.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ஒரு மணி நேரமாக மேக்கப்பு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
பசங்களுக்கு கண்ணுக்கு காஜல் போடுறதெல்லாம் ஒரு மேக்கப்பாக தெரியுதுங்க. இப்போ நம்ம கிளம்பி ரெடி ஆகிட்டு கிளம்பி வச்சுங்க.
ஏய், நல்லா தான்டா தெரியுது தெரியுது. வாவ், குட்டியா இருக்குடா வாவ்.
சைடுல நடந்து போகுதுடா.
என்னங்க இன்னொரு Function உக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ரோட்டில் மாப்பிள்ளை அழைப்பு எவ்வளோ பயங்கரமாக இருக்கு பாருங்க. கால் மணி நேரம் வச்சுங்க இதை கிராஸ் பண்ண. மாப்பிள்ளையே மண்டபத்துக்கு இவ்வளோ கிராண்டாக அழைச்சிட்டு போகிறாங்க.
கார் மேல பட்டுரும்பா. என்னடா எல்லாமே ஒரு ஒரு இடத்துல வெடிக்குது.
கூட்டத்துக்குள்ள ஆடுறாங்க ஒரு டான்ஸு லேடிஸு.
அந்த போன்ல பாருமா எப்படி தெரியுது.
ஒரு வழியாக கடந்து நம்ம வந்து வந்து சேர்ந்துட்டோங்க.
ஒன்னும் தெரியலம்மா, கீழே இறங்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Vishwa பிரியாணிக்கு வந்திருக்கோங்க.
கதல நேரத்தோந்தா போலே பூபோயல் கிருட்டா
இப்போ நம்ம இந்த ஆம்பியன்ஸே பார்க்குறதுக்கு வெளியே பார்க்கும்போதே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. நான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப நாளாக இங்கே வரணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம உள்ளே போயிடலாம். உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே வந்து சூப்பராக இருந்ததுங்க.
பூபோயல் மாவுமே.
நமக்கு ட்ரீட் கொடுக்க போகிறது இவங்க தாங்க. இவங்களுக்கு இன்றைக்கி wedding day. So third wedding டேக்கு இன்றைக்கி நமக்கு ட்ரீட் வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஸோ கொடுக்குறேன்னு சொன்னப்புறம் விடுவோமா? ஸோ நம்மளும் வந்து சேர்ந்து வச்சு மெனுவை நம்ம லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டோம்.
நம்ம ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துருச்சுங்க. பிரியாணி மட்டும்தான் இங்கே இருக்குங்க, மற்றது எதுவுமே இல்லை. அது பெரிய பெரிய ட்ராபேக்காக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே பிரியாணி வாங்கி கொஞ்சம் போர் ஆகிடுச்சு. நல்லா நிறைய வேறு வெரைட்டி வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சிக்கன் மட்டன் பிரியாணி இந்த மாதிரி ப்ளைன் பிரியாணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தோன்னா சைட் டிஷ் வந்து நிறைய வச்சுருந்தாங்கங்க. நம்ம வச்சுருந்ததில் எல்லாமே வாங்கிட்டு, அதாவது காடை, நாட்டுக்கோழி அது இதுன்னு சூப்பராக இருந்துச்சு.
அவங்க சாப்பிட்றாங்க பாரு.
எல்லாமே டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. பட் நிறைய வெரைட்டி டிஷ்ஷஸ் இல்லாதான் கொஞ்சம் வருத்தமாக வந்து இருந்தது. இர்ஃபானோட வீடியோ வந்து அங்கே ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு கிளம்பிட்டோம்.
அந்த வாஷ் பேஷன் அந்த இடம் கூட அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த சீட்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இதோட லைட்டிங் செட்டப்லாம் வேறு லெவலில் இருந்ததுங்க. எல்லாமே ஒரு தீம் பேஸில் வந்து கலர் காம்பினேஷனோட வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறது நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக காமாக வந்து வச்சுருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் வந்து வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் அங்கே கோழி குண்டு வச்சுருந்தாங்க, பசங்க கேட்கவும் அதை எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு அந்த இடத்துல நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு கிளம்பிட்டோங்க. முன்னாடி வந்து பாருங்கள் திஷ்டி விநாயகர் வச்சுருக்காங்க. போகும்போது நம்ம வேக வேகமாக வந்ததுனால கவனிக்கலை. அந்த என்ட்ரன்ஸில் அவ்வளோ அழகாக தெய்வீகமாக ஒரு Non veg கடையில் அவ்வளோ சூப்பராக வந்து இருந்ததுங்க. பெரிய வந்து ஒரு மாதிரி ஹெவி ஸ்மெல்லு எந்த இதுவுமே இல்லை. என்ட்ரன்ஸே ரொம்ப வேறு லெவலில் ஹை லெவலில் வந்து இருக்குது. பாருங்கள் இந்த லைட்டிங் செட்டப்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் உட்காந்து கடலையெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பாக்கு மாதிரி ஒரு பேக்கெட்டில் வந்து கொடுக்குறாங்க நமக்கு அந்த சீரக மிட்டாயை. அங்கே அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐபக்கோ வந்து வந்துட்டோங்க. ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு பசங்க ரொம்ப இதாக வந்து கேட்டுட்டு இருந்ததுனால நம்ம ஐஸ்கிரீம் ஷாப் வந்து வந்துட்டோம். அந்த என்ட்ரன்ஸில் யாரும் போனீங்கன்னா கதவு திறக்கும்போது சட்டுன்னு ஒரு காற்றடிக்கும், பார்த்து பயந்துராதீங்க. ஸோ இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் and சாக்லேட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப குவாலிட்டியாக வந்து இருக்கும். இங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்றதே ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குங்க. எங்களுடைய ஃபேவரட்டான கேக்குங்க. ஸ்பெஷல் டேஸ்க்கெலாம் இந்த கேக்கு தான் வந்து வாங்குவோம். பிஸ்தா இந்த ஃப்ளேவர் ரொம்ப அழகாக இருக்கும்.
எல்லா ஃப்ளேவர்லேயும் ஒன்று ஒன்று அவங்களுக்கு பிடிச்சது வந்து வாங்கிட்டு அதை அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தேங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஃப்ளேவர் என்னோடது, இத்தாலியன் ஆல்மண்ட் ஃப்ளேவர். அதில் இந்த ஜாம் ஆட் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒன் டைமாவது விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக்கும் செஞ்சுருங்க. Thank you for வாட்சிங். See you next video.